நீங்கள் கடன் நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்காக நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன், பேங்கில் நீங்கள் நல்லா வந்து எனக்கு கொடுத்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டில் உங்களுக்கு பணம் ஏறும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். அது சொல்கிறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. ஆனால் இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, தேவன் சொல்கிறாரு, நீயோ கடன் வாங்க மாட்டாய், ஆனால் கடன் கொடுப்பாய். இப்போ நம்மவே கடன்காரனா இருக்கோம். எப்படிங்க இந்த கடன் தீரணும்னா ஒரே ஒரு வழி இருக்கு. நீ ஒன்னும் ஊழியக்காரனுடைய மனைவின்னு நினச்சிக்கோ. உனக்கு கடன் இருக்கு, உனக்கு உபத்திரவம் இருக்குன்னு நினச்சிக்கோ. இப்போ உன்கிட்ட என்ன இருக்கு இந்த கேள்விக்கு நீ பதில் தேடணும். வேற ஒன்றும் வேண்டாம். கடன் எவ்வளோ வேணாலும் இருக்கட்டும், இப்போ உன்கிட்ட என்ன இருக்கு? இங்கே தான் நீ அறிய வேண்டிய அறிவு வராது உனக்கு புத்தி. கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில வரணும்னா ஊழியக்காரன் வந்து, ஊழியக்காரனுடைய மனைவி, ஊழியக்காரன் இறந்து போனான், மனைவிட்ட கேட்கிறான், உன்னிடத்தில் என்ன இருக்கு? அவள்கிட்ட ஒன்றும் இல்லை. அவ சொன்னா, கலசத்தில் கொஞ்சம் எண்ணெயும் ஒரு பிடி மாவும் இருக்கு, அதை சாப்பிட்டுட்டு செத்துடலான்னு நினைக்கிறேன். நான் கான்செப்டை புரியணும் நீங்க. இப்ப இருக்கிறத ஊழியக்காரன் அதை பெருக பண்ணி அதன் மூலமாய் கடன் பிரச்சனையை மாற்ற நினைக்கிறார். இப்ப நம்ம சொல்லணும், என்ன இருக்கு என்கிட்ட? ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கு, வீட்டில் கொஞ்சம் சாப்பாடு இருக்கு. உன்னிட்ட என்ன இருக்கு? உன்னிட்ட என்ன இருக்கு? அன்னைக்கு அவள்கிட்ட கலசத்தில் என்ன இருந்துச்சு? எந்த கலசத்தில் எண்ணெய் இருந்துச்சு? எந்த கலசத்தில் மாவு இருந்துச்சு? அறிகிற அறிவு முக்கியம். இந்த கலசத்தில் எண்ணெய் ஆகிய பரிசுத்தாவி இருக்கா? இருக்கா? மாவாகிய வார்த்தை இருக்கா? இருக்கா? வேலை செய்யும். அது வேலை செய்யும். ஏன்னா மாவு என்கின்ற உணவு என்பது வார்த்தை. இப்ப வார்த்தையும் பரிசுத்தாவியும் ஒருவனிடத்தில் இருக்குமானால், நான் வேதத்துல தான் சொல்றேன், இந்த வார்த்தையும் பரிசுத்தாவியும் உன்னிடத்தில் இருக்குமானால் உன் கடன் பிரச்சனை மாறும்.
இதுக்கு நீ என்ன செய்யணும்? வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். அறை வீட்டை பூட்டணும். எங்கள் வீட்டில் போய் கதவு பூட்டிட்டு இருக்குதுக்கா? இல்லை, இங்கே இருக்கிற அறை வீட்டை பூட்டணும். எல்லாத்தையும் பூட்டிடணும். பூட்டிட்டு உட்காந்து பரிசுத்த ஆவிட்ட வேலை கொடு, வார்த்தைகிட்ட வேலையை கொடுத்து பாரு, உன் பிரச்சனை இருக்க செய்ய மாட்டா. அது வேற கதை. நான் என்ன சொன்னாலும் நீ செய்ய போறதில்லை. ஆனால் தேவனுடைய வார்த்தை இதுதான். கடன் பிரச்சனை மாறுறதுக்கு ஒரே வழிதான். ஏங்க, ஒரு வீட்டில் மாதம் மாதம் ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் சம்பளம் வருது. கடனும் ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு மூணு லட்சம் ரூபா கடன் இருக்கு. ஐம்பது ஐம்பதனாயிரம் ரூபா மாதம் வந்தால் எத்தனை மாசத்துல கடத்தை தீக்கலாம்? ஆறு மாசத்துல கடன் தீரும். தீருமா? எனக்கு இதுதான் பிரச்சனை. தீராது. ஏன் தீராது? அடுத்த கேள்விதான். நீ தேவனுக்கு உண்மையா இருந்து பரிசுத்தாவியிற்கு வேலை கொடுத்து வார்த்தைக்கு வேலை கொடுத்து அறை வீட்டுக்குள் ஒளிந்திருக்கிறாயா? இல்லையே. அப்ப என்ன செய்யும்? பிரச்சனை மூணு லட்சம் ரூபாய்க்கு பிரச்சனை, அது வட்டி குட்டி இல்லை கடன் வாங்கி அங்கிட்டு கடன் வாங்கி இங்கிட்டு அப்படின்னு சொல்ற நேரம் ஒரு அஞ்சு லட்சம் ரூபா ஆகும். ஆனா மாசம் ஐம்பது ரூபா வந்துட்டு இருக்கும். கடன் தீராது, கடன் கூடும். இப்ப நினைக்கணும், நான் சபைக்கு போறேன், நான் விசுவாசிக்கிறேன், நான் ஜெபம் பண்றேன், நான் உபவாசிக்கிறேன், ஏன் கடன் தீரலை ஐயா? பிரைஸ் இயேசுவா. தீராது. இதுதான் என் தேவன் சொல்ற ஐடியா. முதல்ல நீ என்ன செய்? கடன் பிரச்சனையை ஒதுக்கி வை. இப்ப முதல்ல உன்னுடைய இருதயமாகிய அறை வீட்டை பூட்டி அங்கு போய் உட்கார்ந்து ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணு. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இல்லை, அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல கடன் அதிக்க முடியுமா? தேவன் விரும்புகிற வரைக்கும் உள்ள உட்கார். கண்டிப்பா என் தேவன் அற்புத அடையாளங்களை செய்வார். அவர் வார்த்தை அவர் ஒரு நாளும் பொய்யாக்க மாட்டார். ஆனா நீ கொடுக்கறதுல என்ன செய்கிற? பிரைஸ் இயேசுவா. கணக்கு பார்க்க ஆரம்பிச்சிரு. அப்புறம் எப்படி? ம் சிலர் என்ன செய்யறாங்கன்னா கொடுப்பாங்க. ஆனா கொடுத்தாலும் என்ன செய்யல அப்படின்னா அறை வீட்டு பூட்டப்படல. அறை வீட்டு பூட்டப்படலைன்னா கொடுத்ததுக்கான பலன் எங்க கிடைக்கும்? கொடுத்த பலனை அடைய நீ தேவ சமூகத்தில் உட்கார்ந்து இருக்கணும். முடியுமா? தேவன் உன்னை எழும்பி போக சொல்லுகிற வரைக்கும் உட்காரணும். ஆமென். அவர் வந்து பேசுவாரா? கண்டிப்பா உன்னிட்ட அந்த நேரத்தில் நீ அறை வீட்டை பூட்டி தேவனுடைய சமூகத்தில் நீ உட்கார்ந்து ஜெபித்து உபவாசித்து கொண்டிருக்கிற போது அவர் நிச்சயம் உன் மனசுல பேசுவார். ஆமென். இது நம்மகிட்ட இல்ல. என்ன செய்யறது?